அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழன் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அரச மர இலையின் அற்புத பயன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய முக்கியமான பொருட்களில் ஒன்றுதான் அரச மரத்து இலை. அரச மரம் முன்பெல்லாம் அனைத்து தெருக்களிலும் இருக்கும். அதிகளவு ஆக்சிஜன் வழங்கக்கூடிய இதனை நாம் விநாயகர் இருக்கும் வீடாக பார்த்தோம். ஆனால் உண்மையில் அரச மரத்து இலைகளை பற்றி நமக்கு தெரியாதவற்றை இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கலாம்.
அப்போ தான் அப்பப்போ போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஃபஸ்ட், அரச மரம். அரச மரம் பெரும்பாலும் இந்த காடுகளிலும் சில இடங்களிலும் வீட்டின் அருகிலும் காணப்படுகிறது. இதன் இலைகளை அதிகளவு டானிக் அமிலம், அஸ்பார்டிக் அமிலம், வைட்டமின்கள், மெத்தனோயின்கள், கிளைசின் என எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இவையெல்லாம் அரச மர இலைகளை மிகச்சிறந்த ஆயுர்வேத மருந்தாக மாறியுள்ளது. ஆனால் நம் அரச மர இலைகளை சமையலுக்கு பயன்படும் பொருளாக மட்டுமே அறிவோம். செகண்ட், சளி மற்றும் காய்ச்சல். தொடர்ச்சியாக சளி மற்றும் காய்ச்சல் உள்ளவர்கள் அரச மர இலைகளை பாலுடன் சேர்த்து கொதிக்க வைத்து பின்னர் அதனுடன் சர்க்கரை சேர்த்து தினமும் இரண்டு முறை குடித்து வர விரைவில் காய்ச்சல் குணமாகும். ஆனால் குழந்தைகளுக்கு இதனை கொடுக்கும் முன் மருத்துவருடன் ஆலோசிக்கவும். தேர்ட், ஆஸ்துமா. அரச மர இலைகள் மட்டுமின்றி காய்களும் மருத்துவ குணமுடையதுதான். அரச மர இலைகளையும் காய்களையும் எடுத்து காய வைத்து பொடியாக்கி கொள்ளவும். இந்த பொடியை நீருடன் கலந்து பதினாலு நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் விரைவில் அற்புத பலனை அளிக்கும். ஃபோர்த், கண்வலி. அரச மரத்து இலைகளின் பால் கண்வலிக்கு மிகச்சிறந்த மருந்தாகும். கண்வலி இருக்கும்போது அரச மர இலைகளை கசக்கி அதனை கண்களில் ஊற்றினால் சில நிமிடங்களில் வலி குறைய தொடங்கும். ஃபிஃப்த், பல் ஆரோக்கியம். அரச மரத்தின் கொழுந்து இலைகள் அல்லது புதியதாக வளரும் மரத்தின் வேர் போன்றவற்றை உபயோகித்து பல் துலக்குவது பற்களில் உள்ள கறைகளை போக்குவதோடு பற்களை பாக்டீரியா தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்கிறது. சிக்ஸ்த், பாம்பு கடி. ஒருவேளை பாம்பு கடித்து விட்டால் அரச மர இலைகளை கசக்கி இரண்டு ஸ்பூன் கொடுத்தால் அது பாதுகாப்பு கவசமாக செயல்பட்டு விஷம் மேற்கொண்டு உடலில் பரவுவதை தடுக்கிறது. செவன்த், மஞ்சள் காமாலை. இளஞ்சிவப்பான அரச மர இலைகளை எடுத்துக்கொண்டு அதனை சாறாக்கி அதனுடன் சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து தினமும் மூன்று முறை குடிக்க வேண்டும். இது மஞ்சள் காமாலை ஆரம்ப நிலையிலேயே குணப்படுத்தக்கூடியது.
எயித், சரும பாதுகாப்பு. இதன் இலைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வர சருமத்தில் ஏற்படும் அரிப்புகள், தடிப்புகள் போன்றவற்றை குறையும். சாப்பிட பிடிக்கவில்லையெனில் இலைகளை பயன்படுத்தி தேநீர் தயாரித்தும் குடிக்கலாம். நைன்த், கல்லீரல் பாதுகாப்பு. சில இலைகளை எடுத்துக்கொண்டு அவற்றுடன் கற்கண்டை சேர்த்து நன்கு அரைத்து கொள்ளவும். இதனை நீருடன் நன்கு கலந்து பின் வடிகட்டி கொள்ளவும். இந்த நீரை தினமும் குடித்து வந்தால் கல்லீரல் பாதுகாப்பாய் இருக்கும். அதிக குழப்பம் உள்ளவர்கள் இதனை செய்வது மிகச்சிறந்த பலனை அளிக்கும். டென்த், மலச்சிக்கல். மலச்சிக்கலை குணமாக்க இது சிறந்த மருந்து. சிறிதளவு அரச மர இலையின் தூள், சோம்பு மற்றும் வெல்லத்தை எடுத்துக்கொள்ளவும். இதனை பாலுடன் சேர்த்து கலந்து தூங்க செல்லும் முன் குடிக்கவும். சில மணி நேரங்களிலேயே உடனடி நிவாரணத்தை உணரலாம். லெவன்த், இதய ஆரோக்கியம். சில மென்மையான இலைகளை எடுத்துக்கொண்டு அதனை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து விடுங்கள். காலையில் தண்ணீரை வடிகட்டி தினமும் இரண்டு முறை குடித்து வந்தால் அது இதயம் படபடப்பாய் உணர்வதை குறைப்பதோடு இதய ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்யும். டுவெல்த், வயிற்றுப்போக்கு. சில கொழுந்து அரச மர இலைகளை எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது கொத்தமல்லி தழைகளை சேர்த்து பின் சிறிது பனங்கற்கண்டை சேர்த்து வாயில் போட்டு மென்றால் வயிற்றுப்போக்கிலிருந்து உடனடி தீர்வை பெறலாம். தேர்ட்டீன், சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் பிரச்சனை உள்ளவர்கள் அரச மரக்காயின் பொடியையும் கடுக்காய் பொடியையும் சமமான அளவில் பாலுடன் கலந்து குடித்து வர உடலில் உள்ள சர்க்கரையின் அளவு தானாக குறையும். ஃபோர்டீன், இரத்த சுத்திகரிப்பு. சிறிதளவு அரச மர விதைத்தூளை தேனுடன் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் இரத்தம் சுத்தமடையும். இரைப்பை சார்ந்த கோளாறுகள் உள்ளவர்கள் இதில் கஷாயம் தயாரித்து அதனுடன் தேன் கலந்து சேர்த்து குடித்து வந்தால் விரைவில் குணமடையலாம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.